ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு செல்லமே, இதை அனைவராலும் பார்க்க முடியாது. யாருடைய வேண்டுதல் நிறைவேறப் போகின்றதோ அவர்களால் மட்டுமே இந்த பதிவை முழுமையாக பார்க்க முடியும் தங்கமே. நீ இனி உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்க போகின்றாய். இந்நாள் உன் வாழ்க்கையில் மறக்க முடியாத பொன்னாளாக இருக்க போகின்றது. இன்றிலிருந்து உனக்கான நேரமும் காலமும் தொடங்கிவிட்டது தங்கமே. உடல், மன, பண ரீதியான அனைத்து கஷ்டங்களும் இன்றிலிருந்து நீங்க போகின்றது. இனி நீ சகல நலமும் வளமும் பெற்று சிறப்பாக வாழப்போகின்றாய். புதிய வேலை, நிரந்தர வருமானம், ஊதிய உயர்வு, நோயற்ற வாழ்வு, மன நிம்மதி இவை அனைத்தையும் நான் உனக்கு வரிசையாக வழங்கப் போகின்றேன். இது நாள் வரை நான் காண்பித்த அற்புதங்கள் எல்லாம் சிறிய வடிவுகளே. இனிமேல் அடுத்தடுத்து உன்னுடைய வாழ்க்கையில் அழகிய, நிம்மதியான, மகிழ்ச்சிகரமான, வெற்றியான நிகழ்வு நடக்கப் போகின்றது. இதை உன்னுடைய மனதில் நன்றாக பதித்துக்கொள் தங்கமே. ஒருவன் வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டத்தை துன்பத்தை அனுபவித்தாலும் அவன் என்னை நம்பி முழுமையாக வழிபட ஆரம்பித்தால் அவனை மட்டுமல்ல, அவனது குடும்பத்தையும் காப்பது என்னுடைய கடமையாகும். நீ எக்கணம் என்னை முழுமையாக நம்பத் தொடங்கினாயோ அக்கணத்திலிருந்து நான் உன்னை பாதுகாத்து கொண்டு தான் வருகின்றேன். இன்றிலிருந்து உனக்கான செம்மையான வாழ்க்கையை பரிசாக நான் உனக்கு தரப்போகின்றேன் தங்கமே. நீ என் மீது வைக்கின்ற பக்தியாலும் உறுதியான நம்பிக்கையாலும் வேண்டிக் கொண்ட அனைத்தும் உனக்கு கிடைக்கப் போகின்றது. கிடைக்க சற்று தாமதமாகலாம், ஆனால் ஒருபோதும் தப்பாது தங்கமே. நீ மிகவும் அதிர்ஷ்ட குழந்தை, என் செல்ல குழந்தை. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.